யாக்கோபுக்கும் லேயாவுக்கும் பிறந்த ஒரு பெண் குழந்தையின் பெயர் தான் தீனாள் என்ன செய்கிறாள் என்றால் சுற்றுலா பயணம் மேற்கொண்டு அந்த தேசத்து பெண்களை பார்க்கும்படியாக அவள் செல்கிறாள் அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் பிரபுவாகி சீகேம் அவளை விரும்புகிறான் அவளை எப்படியாச்சும் தன் வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று அவன் தீர்மானம் பண்ணி தன் தகப்பனிடத்தில் போய் சொல்லுகிறான் அவளை எப்படியோ தீட்டுப்படுத்தி கற்பழித்து விடுகிறான் சீகேம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்த பிறகு தன்னுடைய தகப்பனார் திருமணம் பண்ணி வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் சிமியான சேர்ந்து கொண்டு அனைத்து ஆண் மக்களும் விருத்த சேதனம் பண்ணினால் வழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் கட்டளை பிறப்பித்த பிறகு கூட தாமதம் செய்யாமல் அவர்கள் விருத்த சேதனம் பண்ணினார்கள் எவ்வளவு வெகுமதி கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகு கூட அவர்கள் என்ன செய்த

இப்படிதான் சண்டை போட்டுப்பாங்க போல தெரியுது இப்படி அநேகர் மூலமாக தேவனுடைய நாமும் தூஷிக்கப்படுகிறது பிரியமானவர்களே